அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கேரளா லாட்டரியில் புக் மற்றும் செட் என்றால் என்ன? இது நம் நண்பர் ஒருவர் கேட்டதால் இந்த பதிவை பார்க்கலாம். புக் என்றால் என்ன? ஒரு புக் என்பது இருபத்தைந்து டிக்கெட்டுகளைக் கொண்ட ஒரு தொகுப்பாக இருக்கும். ஒரு புக்கில் உள்ள அனைத்து டிக்கெட்டுகளுக்கும் தொடர்ச்சியான எண்கள் இருக்கும். ஏஜென்ட் அல்லது ரிட்டைலர்கள் முழு புக்காக வாங்கி விற்பனை செய்வார்கள். ஒரு புக் வாங்கும்போது சில சமயம் சிறப்பு தள்ளுபடிகள் கிடைக்கும். செட் என்றால் என்ன? ஒரு செட்டில் பன்னிரண்டு புக்குகள் இருக்கும். ஒரு செட்டில் மொத்தம் முன்னூறு அல்லது அதற்கு மேற்பட்ட டிக்கெட்டுகள் இருக்கும். இது லாட்டரி வகையின் அடிப்படையில் மாறும். செட்டாக வாங்கும் ஏஜென்ட்களுக்கு கூடுதல் கமிஷன் அல்லது லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு முழு செட்டில் அனைத்து சீரியல் இருக்கும். இது விற்பனை செய்வதை எளிதாக்கும். குறிப்பு: ஏஜென்ட்கள் பொதுவாக புக் மற்றும் செட் அடிப்படையில் லாட்டரி டிக்கெட்டுகளை வாங்கி விற்பனை செய்கிறார்கள். பெரிய அளவில் வாங்குபவர்களுக்கு சிறப்பு தள்ளுபடி மற்றும் கூடுதல் கமிஷன் கிடைக்கலாம். கேரளா லாட்டரியில் சீரியல் என்றால் என்ன? சீரியல் எண் என்பது ஒவ்வொரு லாட்டரி டிக்கெட்டிலும் அச்சிடப்பட்டிருக்கும் தனித்துவமான அடையாள எண். இது லாட்டரி டிரா நடத்தும்போது வெற்றி பெறும் எண்ணை தீர்மானிக்க உதவுகிறது. சீரியல் எண் அமைப்பு. சீரியல் எண் பொதுவாக இரண்டு எழுத்துக்கள் ஆறு இலக்க எண்கள் இருக்கும். உதாரணம், ஏபி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, எக்ஸ் இசட் ஒன்பது எட்டு ஏழு ஆறு ஐந்து நான்கு. இங்கு ஏபி இது லாட்டரி வரிசையின் குறியீடு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு இது அந்த குறிப்பிட்ட டிக்கெட்டின் தனிப்பட்ட எண். சீரியல் எண் மற்றும் வெற்றிகள். ஒன்று, முதல் பரிசு ஒரு குறிப்பிட்ட சீரியல் எண் தேர்வு செய்யப்படும். இரண்டு, மற்ற பரிசுகள் சில சமயம் சில குறிப்பிட்ட சீரியல் குறியீடுகளுக்குள் மட்டும் பரிசுகள் வழங்கப்படும். ஒரு புக்கில் சீரியல் எண்கள். ஒரு புக்கில் உள்ள அனைத்து டிக்கெட்டுகளும் ஒரே சீரியல் குறியீட்டுடன் இருக்கும், ஆனால் எண்கள் மாறும். உதாரணம், ஏபி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம், ஏபி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஒன்று, ஏபி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இரண்டு டூ, ஏபி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஏழு நான்கு வரை. இதனால் ஒரு முழு புக் வாங்கும் போது அந்த குறிப்பிட்ட சீரியல் வரிசையில் இருபத்தைந்து எண்கள் கிடைக்கும். ஒரு செட்டில் பன்னிரண்டு புக்குகள் இருக்கும். ஒவ்வொரு புக்கிற்கும் வெவ்வேறு சீரியல் குறியீடு இருக்கும். உதாரணமாக, ஒரு செட்டில் ஏபி லட்சம் முதல் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பது வரை, ஏசி லட்சம் முதல் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பது வரை, ஏடி லட்சம் முதல் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பது வரை, எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு புக்கில் இருபத்தைந்து டிக்கெட்டுகள் இருக்கும். உதாரணத்திற்கு முதல் இருபத்தி நான்கு வரை. ஒரு செட் என்றால் ஒரே நம்பர் மற்றும் பன்னிரண்டு சீரியல் இருக்கும். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற நல்லதொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் CSK.